ஆயுஷ் தொழிலாளர்களே, எல்பி எல்பிஜி சிலிண்டர் விநியோக பணியில் ஈடுபட்டிருக்கும் தொழிலாளர்களே, அனைவர்களுக்கும் உங்கள் முயற்சி மிகவும் வெற்றிகரமான ஒரு முயற்சியாக இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சார இயக்கமானது முழு வெற்றியடைய வாழ்த்தி ஒரு சில விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதாவது இன்றைக்கு இந்த தொழிலாளர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலை உருவாகும் என்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நமது கட்சியான C W P I, Communist Workers Party of India, பல இடங்களில் போராட்டங்களும் பல பத்திரிகைகள் மூலமாகவும் புத்தகங்கள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வந்தோம். அப்போதே இதை நாம் தடுத்து நிறுத்தாவிட்டால் இதற்கான உரிய விலையை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எச்சரித்து வந்தோம். பதினைந்து ஆண்டுகளில் அது மிகவும் மோசமான ஒரு நிலையை அடைந்து வேற வழியே இல்லாமல் தொழிலாளர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதாவது முன்பு ஒரு அரசு ஊழியரானால் அவருக்கு கை நிறைய சம்பளம், போனஸ், இன்சென்டிவ்ஸ், பல வகையான படி, பி எஃப், இது மாதிரி பல வகையான சலுகைகள் கொடுக்கப்பட்டு அவருடைய ஓய்வுக்கு அப்புறம் ஓய்வூதியம் கொடுக்கப்பட்டு மிகவும் ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஒரு அரசு ஊழியர் அனுபவிக்கலாம் என்கிற ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. அதை காலி செய்ய வேண்டும் என்று இந்த அரசு ஒவ்வொரு கட்டமாக முயற்சி செய்து பென்ஷன் திட்டத்தை முதலில் கை வைத்தது. அந்த பென்ஷன் திட்டத்தை கை வைக்கக்கூடிய கால சூழலை நாம் சற்று நினைத்து பார்த்தோமானால் உலகம் முழுவதும் இடதுசாரி இயக்கம், அதாவது கம்யூனிச இயக்கம் சற்று பின்னடைவை சந்தித்த ஒரு காலகட்டமாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரஷ்யா வீழ்ந்தது, சீனா தடம் புரண்டது. ஆக கம்யூனிச கொள்கைகள் மிக தீவிரமாக கடைபிடிக்கப்பட்ட நாடுகளில் தொழிலாளர் வர்க்கத்தை பாதுகாத்த அந்த நாடுகளில் அந்த கம்யூனிச இயக்கங்கள் சற்று பின்வாங்கிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் அதோடு சேர்ந்து கியூபா மாறிப்பட்ட நாடுகள், வடகொரியா மாறிப்பட்ட நாடுகள், கிழக்கு ஐரோப்பியா மாறிப்பட்ட நாடுகள், எல்லா நாடுகளிலுமே வந்து அதன் பின்னால் சில பின்னடைவுகள் ஏற்பட்டது. அதன் பின்னால் தொழிலாளர் வர்க்கத்தை பாதுகாப்பதற்கென்று உலக அளவிலும் சரி, பிராந்திய அளவிலும் சரி, நாடுகளிலும் மாவட்ட அளவிலும் சரி, எந்த ஒரு இயக்கமும் தொழிலாளர்களை பாதுகாக்க வலுவான ஒரு சக்தியாக இருக்கவில்லை. இந்த சூழ்நிலை இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் முதலாளிகள், உலகம் முழுவதும் உள்ள முதலாளிகள், முதலாளித்துவ அரசுகள் ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டன. இனி நமக்கு ஆபத்து இல்லை, நாம் இஷ்டம் போல தொழிலாளர்களை சுரண்டலாம் என்கிற ஒரு சூழ்நிலை உருவானது. அதை அன்றே தொழிலாளர் வர்க்கம் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அன்று அவர்கள் தவறினார்கள். இன்று அதற்கான விலையை அவர்களின் சந்ததியினர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதலில் பலியானது பென்ஷன் திட்டம், அடுத்தபடியாக நிரந்தர வேலை பலியானது, அடுத்தபடியாக கான்ட்ராக்ட் லேபர் சிஸ்டம் என்று ஒன்று வந்தது. சரி, அதாவது ஒரு வேலை நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கும் என்று பார்த்தால் கான்ட்ராக்ட் லேபர் சிஸ்டத்துல வருஷம் ஆயாச்சுன்னா விலைவாசிக்கு விலைவாசிக்கு ஏற்றாப்புல சம்பளம் கூட்டணும், இன்சென்டிவ்ஸ் கொடுக்கணும். இது ஒரு பெரிய கஷ்டமாக தொழிலா தொழிலாளர்கள் கேட்கக்கூடிய அதை பெரிய ஒரு கஷ்டமாக முதலாளிகள் நினைக்க தொடங்கினார்கள். ஆக இது அனைத்தும் ஏற்பட்டதற்கு காரணம் அரசு அதோடைய கடமையை தனியாரிடம் விட்டுவிட்டு அதோட கடமையை கைகழுவியதன் காரணமாகவே இது ஒன்றொன்றாக நடக்க ஆரம்பித்தன. இதன் விளைவாக போனஸ் கொடுக்கணும், இன்கிரிமெண்ட் கொடுக்கணும், இது மாதிரி கான்ட்ராக்ட் சிஸ்டத்திலையும் தொழிலாளர்கள் சலுகைகளை கேட்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே அதை எப்படி மாத்துறதுன்னு யோசித்தான். அதுதான் பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவரை ஒரு வாரம் லீவ் போட வச்சுட்டு ஒரு புதிய தொழிலாளர் புதிய தொழிலாளராகவே அந்த நிறுவனத்துல அவங்க சேர்த்துக் கொள்வாங்க. அப்ப ஒரு வருஷம் வேலை பார்த்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது அது இருக்காது. அதற்கு பதிலா எந்த இன்கிரிமெண்டோ அதோ எந்த படி எதுவுமே இருக்காது. புதிய ஒரு வேலைக்கு சேர்ந்தது மாதிரி அவர் வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பார். திரும்பவும் ஒரு பதினோரு மாசம் ஆன உடனே திரும்பவும் அவர் வந்து ஒரு நாலு நாள் லீவ் போட சொல்லுவாங்க, புதிய ஐடி கொடுப்பாங்க, புதிய தொழிலாளராட்ட வந்து சேருவாங்க. இதுக்கு பேரு வேற ஒண்ணும் இல்லை, கொத்தடிமைத்தனம். எந்த சலுகையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஊக்கமும் இல்லாமல் தொழிலாளர்களை கொத்தடிமையாக நடத்தக்கூடிய நிலவரம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இதற்கு காரணம் இந்த முதலாளிகள் முன்கூட்டியே செய்த முன்கூட்டியே செய்த களப்பணி தான். அந்த களப்பணி என்னன்னா, மக்களை பிரிக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னால ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால கொண்டு வந்தா உடனடியாக போராட்டம் வரும், உடனடியாக நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரும். இதை வரவிடாம ஆக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? மக்களை பிரிக்கணும். அதனால மக்களோட வாழ்க்கையில எந்த சம்பந்தமுமே இல்லாத, எந்த பிரயோஜனமும் இல்லாத மதம், மொழி, இனம், ஜாதி, இப்படி எதையாவது ஒரு எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அதை வச்சு அரசியல் பண்ணி அடி வச்சு மக்களை பிரிச்சு துண்டாடி ஒவ்வொரு அரசியல் கட்சியா மக்களை வந்து பிரிச்சு இந்த வேலையை செஞ்சாங்க. இந்த அடிப்படை வேலையை செஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களால வந்து இன்றைக்கு இந்த மாதிரியான தொழிலாளர் விரோதமான திட்டங்களை எல்லாம் ஒன்னொன்னா கொண்டு வந்து இன்னைக்கு பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற கொத்தடிமைத்தனத்துல கொண்டு வந்து தொழிலாளர்களை விட்டுருக்காங்க. இதைத்தான் இந்த தொழிலாளர்கள் நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து சொல்றாங்க. இது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாலே எங்களுக்கு தெரியும், நாங்கள் எச்சரித்திருந்தோம், இது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் என்று சொல்லி இருந்தோம். அன்று தவறாக இதை கவனிக்காமல் விட்ட தொழிலாளர் வர்க்கமும் சரி, பொதுமக்களும் சரி, இன்று நாம் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் கொத்தடிமைகளாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஒவ்வொரு நிறுவனமாக, ஒவ்வொரு துறையாக, முதலில் டெலிபோன் இண்டஸ்ட்ரி போச்சு, ஏர்வேஸ் போச்சு, போக்குவரத்து போச்சு, கல்வி நிறுவனங்கள் போச்சு, இப்போ பொதுத்துறை, இப்ப பொது சுகாதாரத்துறையும் அதே நிலைமைக்கு வந்திருக்கு. பொது சுகாதார சுகாதாரத்துறையில குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு இந்த கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட கொடுத்து அவங்க ஒன்பதாயிரம், பத்தாயிரம் சொல்லி அவங்க வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வேலைக்கு இதற்கு முன்னால் இருந்த அரசு வேலையாக இருந்திருந்தால் இவர்களுக்கு எல்லோருக்கும் முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் சம்பளம் இன்னைக்கு வந்துட்டு இருந்திருக்கும். இவங்க வாங்கக்கூடிய கடையில போய் இவங்க வாங்கும்போது அரிசி, மிளகு, தேங்காய் எல்லாத்துக்கும் ஒரே விலை தான். இவங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கும் ஒரே விலை தான், ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கும் ஒரே விலை தான். அப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு வேலையில நம்ம பிள்ளைங்க சேருவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நாடு முன்னேறிட்டு இருக்கு, இதுல நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சா அவங்களோட வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நம்பி லட்சக்கணக்கான பணத்தை கொட்டி நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சா அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பரிசு ஒரு கொத்தடிமைத்தனமான ஒரு வேலை வாய்ப்பு, பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். இந்த இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்னால பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் தான் இன்னைக்கு நம்ம ஊர்ல நின்னுட்டு இருக்காங்க. இவங்களோட கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகளாகப்படுது. அதனால இந்த கோரிக்கைகளை நான் இந்த கோரிக்கைகளை ஆதரிக்கிறேன். இவர்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு முன்பிருந்த மரியாதை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையை இவர்களோடு பொதுமக்களும் சேர்ந்து ஏற்படுத்தினால் நாளை நமது பிள்ளைகளுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அவர்களும் ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அதற்கு நாம் இவர்களோடு கைகோர்த்து இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.